வணக்கம். வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவை குறித்த சந்தேகங்களுக்கு ஒரு சிறு விளக்கத்தை உங்களுக்கு கொடுக்கலாம் என்று ஆசைப்படுகிறேன். வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவை என்பது இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்களால் நிறுவப்பட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் சமூக நீதியில் ஆர்வம் கொண்டவர்களை கொண்டு இந்த அமைப்பு சென்னை இமேஜ் ஆடிட்டோரியத்தில் தொடங்கப்பட்டது. சரத் யாதவ் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இந்த பேரவையை தொடங்கி வைத்தார். வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவை என்பது எப்பொழுதுமே இடஒதுக்கீடு, சமூக நீதிக்கு எதிராக நீதிமன்றங்களில் வழக்கு தொடுக்கின்ற பொழுது அதை எதிர்கொள்வதற்கு வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவை என்ற ஒரு அமைப்பு மிக அவசியம் என்ற அடிப்படையில் மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த அமைப்பை தொடங்கினார். தமிழகம் முழுவதும் இருந்து பல்லாயிரக்கணக்கான வழக்கறிஞர்கள் அந்த தொடக்க விழாவில் கலந்து கொண்டார்கள். இரண்டாயிரத்தி மூன்றிலிருந்து இன்று வரை சமூக நீதியை பாதுகாப்பதற்கும் சமூக நீதிக்கு எதிராக தொடரக்கூடிய வழக்குகளை எதிர்கொள்வதற்கும் நீதி போராட்டத்தை, சட்ட போராட்டத்தை உயர்நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் என்று பல தளங்களில் நாம் நடத்தியிருக்கிறோம். அதன் மூலமாக சமூக நீதியை பாதுகாத்திருக்கிறோம். ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய உரிமைகளை நீதிமன்றத்தில் மீட்டெடுக்கக்கூடிய பணியையும் மிகச்சிறப்பாக வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவை நடத்தியிருக்கிறது. யாரெல்லாம் இந்த சமூக நீதி பேரவையில் அங்கத்தினராக முடியும் என்ற கேள்வியையும் எழுப்புகிறார்கள். சமூக நீதியின் மீது அக்கறை கொண்டிருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் யார் வேண்டுமானாலும் இந்த அமைப்பில் தங்களை இணைத்துக் கொள்ளலாம். வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவை தமிழகம் முழுவதும் பரந்து விரிந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள் நூத்தி ஐம்பதற்கு மேற்பட்ட நீதிமன்றங்களில் அத்தனை நீதிமன்றங்களிலும் வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவையினுடைய பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் இருக்கிறார்கள். சாதாரண மக்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களை, பாதிப்புகளை, அவர்களுக்கு சட்ட உதவியை தொடர்ந்து நாங்கள் வழங்கி வருகிறோம். சமூக நீதி பேரவையினுடைய பங்கு நீதித்துறையில் மட்டுமல்லாமல் அரசியலிலும் சமூக தளத்திலும் தவிர்க்க முடியாத ஒரு இயக்கமாக உருவெடுத்து வந்திருக்கிறது. நீதி போராட்டத்தின் மூலமாக வழக்கறிஞர்கள் அலுவலகங்களில் இருக்கக்கூடிய சட்ட புத்தகங்களில் ஏராளமான வழக்குகள் அதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவை கடந்த காலங்களில் நீதித்துறையில் நடத்திய அந்த சட்ட போராட்டங்கள் என்ன என்பது குறித்தும், எந்தெந்த வழக்குகளில் சமூக நீதி பேரவை நீதிமன்றத்தில் வழக்காடி இருக்கிறது என்பது குறித்தும் உங்களிடத்தில் நான் விரிவாக சொல்ல வேண்டும். அதை இன்னொரு தருணத்தில் சொல்லுகிறேன். குறிப்பாக இருபத்தி ஏழு விழுக்காடு இடஒதுக்கீடு இந்திய அளவில் வழங்கப்பட்ட போது அதை எதிர்த்து தொடரப்பட்ட Ashokkumar versus Union of India என்ற வழக்கில் சமூக நீதி பேரவை ஆற்றிய பங்கு, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய சாலை ஓரங்களில் இருக்கக்கூடிய மதுபான கடைகளை அகற்ற வேண்டும் என்று சமூக நீதி பேரவை நடத்திய சட்ட போராட்டத்தின் காரணமாக தமிழகம் முழுவதும் மூவாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி நாலு மதுபான கடைகள் மூடப்பட்டது. இந்தியா முழுவதும் தொண்ணூறாயிரம் கடைகளை ஒரே நாளில் மூடியது. இதையெல்லாம் சமூக நீதி பேரவையுடைய பங்கு.
இதே போன்று இன்னும் ஏராளமான வழக்குகள் உங்களிடத்தில் சொல்லலாம், சொல்ல வேண்டும். சட்ட தெளிவையும் சட்ட விழிப்புணர்வையும் சாமானிய மக்களுக்கு சட்ட ஆலோசனையும் வழங்குவதுதான் வழக்கறிஞருடைய சமூக நீதி பேரவையுடைய தலையாய பணியாக நாங்கள் செய்து வருகிறோம். வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவையில் சேர விரும்புபவர்கள் யாராக இருந்தாலும், இன்றைக்கு வழக்கறிஞராக பதிவு செய்தவர் கூட இந்த பேரவையில் தங்களை இணைத்துக் கொள்ளலாம். சட்டக்கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய சட்ட மாணவர்கள் கூட வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவையில் தங்களை இணைத்துக் கொள்ளலாம். சென்னையில் உயர்நீதிமன்றத்திற்கு எதிரில் இருக்கக்கூடிய தம்புச்செட்டி தெருவில் வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவையுடைய அலுவலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. யார் வேண்டுமானாலும் இதில் தங்களை இணைத்துக் கொள்ளலாம். சமூக நீதியின் மீது அக்கறை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். நீதிமன்றத்தின் மூலமாக உரிய நீதியை பாதிக்கப்பட்டவர்களுக்கு பெற்றுத்தர வேண்டும் என்ற ஒரு சமூக பொறுப்பும் கடமையும் கொண்ட யாரும் இந்த அமைப்பில் தங்களை இணைத்துக் கொள்ளலாம்.